Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Ramya Today. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம கடைக்காக air cooler வாங்க போறோம். ஸோ ஏன் ஏர் கூலர்லாம் வர கஸ்டமர்லாம் வந்து ஏசி போடுங்க, ரொம்ப வேர்த்தூத்துது, எவ்வளோ நேரம் தான் இப்படி நிற்கிறது அப்படிலாம் கேட்குறாங்க. என்ன தெரியல, ரொம்ப ஹீட்டாக இருக்குது கடை. என்னாலுமே வந்து கண்டினியூஸாக காலைலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம அங்கே இருக்கிறதால எனர்ஜிலாம் போயிடுது. அப்படியே வெந்து மூஞ்செல்லாம் அவிஞ்சு போய் ஒரு மாதிரி டயர்டாயிடுறேன். என்னால் வந்து கண்டினியூஸாக சேல் பண்ண முடியல. ஸோ ஓகே, கஸ்டமருக்கும் எனக்கும் கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம air cooler வாங்க போகிறோம். ஸோ நம்ம ஏர் கூலரையுமே மாதம் இஎம்ஐ போட்டு அப்படி இப்படி வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். பட் என்னென்ன air cooler, இது வரைக்கும் நான் air cooler வாங்கினது கிடையாது, அனுபவமும் கிடையாது. கொஞ்சம் பேர் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் வீடியோ பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம ஒரு air cooler வாங்க போகலாம். ஸோ air cooler நம்மளுக்கு எப்படிலாம் கிடைக்குது, என்னென்ன மாடல் இருக்குது 2024 அப்படின்னு சொல்றது பார்த்துட்டு எந்த பட்ஜெட் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதும் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு 6,000ல இருந்து 10,000குள்ள இருக்க பட்ஜெட்ல ஒரு air cooler பார்க்கலாம். இது வந்து Blue Star tower model, 8,790 rupees. கீழே வந்து கெப்பாசிட்டி 35 லிட்டர் கெப்பாசிட்டி. இது ப்ளோயர் டைப்பு, இது ஃபேன் டைப். ஃபேன்லேயே வந்து நிறைய இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல்லாம் இருக்குது அப்படின்னாங்க. அது வந்து கொஞ்சம் ரேட்டு கூட அப்படின்னாங்க. அது அப்புறமா பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பஜாஜ் வந்து இந்த பக்கம் ரைட் சைடு இருக்கிறது பஜாஜ். அது வந்து ஃபேன் டைப் மாடல். இது 6,790 ருபீஸ் வரும். 36 லிட்டர் கெப்பாசிட்டி. இது ஃபேனு, இது ப்ளோயர். கொஞ்சம் காற்று கம்மியாக வரும் ப்ளோயர், ஃபேனு கொஞ்சம் அதிகமாக வரும். முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய கெப்பாசிட்டியோட ப்ளூ ஸ்டார் இது ஒரு 60 லிட்டர் கெப்பாசிட்டி ஃபேன் டைப்பு. நிறைய பேருக்குன்னா இது யூஸ் பண்ணலாம். ஒரு பேருக்குன்னா டவர் யூஸ் பண்ணணும், ஒருத்தர் மட்டும் யூஸ் பண்ணுறேன்னா நிறைய பேர்னா ஃபேன் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரைட் சைடு இருக்கிறது பஜாஜ் 8,000 ருபீஸ். இந்த பக்கம் இருக்கிறது டென்ட் ஏதோ சொன்னாங்க, அதுவும் 8,000 ருபீஸ் தான். இது வந்து 10,000குள்ள இருக்க பட்ஜெட் ஏர் கூலர்ஸ். அடுத்தது 10,000லேருந்து 20,000குள்ள இருக்க air cooler பார்க்கலாம். இது ஹேவல்ஸோடது டவர் மாதிரி இருக்கும், ப்ளோயர் டைப் தான். 55 litre capacity, 11,500 rupees rate. இது ரிமோட் இருக்குது, ரிமோட் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். டைமர் ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்னாங்க. கீழே பார்த்தீங்கன்னா லிட்டர் கெப்பாசிட்டி எவ்வளோ யூஸ் பண்ணலாம்லாம் போட்டிருக்கோம். தண்ணி ஊற்றுற இடம், ஐஸ் கியூப் போடுற இடம் இருக்குது. இது வந்து ப்ளோயர் டைப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா speed, swing, on off option, அதுக்கப்புறம் மோடு, அதுக்கப்புறம் டைமர், இதெல்லாமே இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 11,500 ருபீஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா கென் ஸ்டார் air cooler. இது வந்து 11,000 ருபீஸ் எம்ஆர்பி போட்டிருக்காங்க. 7,000 ருபீஸ், 7,899 அப்படின்னு கொடுக்குறாங்க. இதுவும் நிறைய பேர் யூஸ் பண்ணலாம். ஆனால் ரிமோட் கண்ட்ரோல் கிடையாது. இது 60 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸ்விங்கு, ஸ்பீடு இது மட்டும் தான் இருக்குது ஆப்ஷன். இல்லையே ஐஸ் கட்டியும் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த ஃபோனில் காட்டினாங்களே அந்த மாடல் ஹேவல்ஸோடது 55 லிட்டர் டெசர்ட் ஏர் கூலராமா. நம்ம போய் பாலைவனத்தில் வச்சா வருமாலாம் கிடையாது. ஏசி அளவுக்குலாம் இது வரவே வராது முத. இது பார்த்தீங்கன்னா 12,000 ருபீஸ் இது. ஆனால் 19,000 எம்ஆர்பி போட்டிருக்காங்க. கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்கன்னா ஃபேன் மோடு இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் ரிமோட் இருக்குது, 55 லிட்டர் கெப்பாசிட்டி. அடுத்ததும் ஹேவல்ஸோடது தான். அதுவும் டெசர்ட் air cooler தான் சொல்கிறாங்க. ஆனால் 75 லிட்டர் கெப்பாசிட்டி. முன்ன பார்த்ததோட இது கொஞ்சம் அதிகம். பட் 500 ரூபா தான் கூட போடுறாங்க. இதுவும் ஃபேன் மாடல் தான்.
இதுக்கு ரிமோட் எல்லாம் கிடையாது, நம்மளா போய் மேனுவலாக நம்ம திருப்பிடணும், மேனுவல் தான் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிபிஎலோடது பக்கத்தில் இருக்கு, அதுவும் ஃபேன் மாடல் தான். கிட்டத்தட்ட இங்கே வந்து ஃபேன் மாடல் தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கு. லோயர் கம்மியாக தான் இருக்கு. இது பிபிஎலோட டெசர்ட், அதுவும் அப்படிதான் சொல்றாங்க. 55 லிட்டர். இது ஹெவல்ஸோட கம்பேர் பண்ணும்போது இதுல இதுவும் வந்து ரிமோட் மாடல்லாம் இல்லை, மேனுவல் தான். ஆனால் 55 லிட்டர் வந்து உங்களுக்கு ஒரு 9000 குள்ள கிடைக்குதுன்னா பெஸ்ட்டாக தான் இருக்கு. ஸோ இதுதான் அங்கே இருக்க air cooler ஃபுல்லாக. நான் வந்து டெமோக்கு ஒரு பீஸ் கேட்டிருந்தேன். இது ரிமோட்டோட இருக்கிற ஒரு மாடல். அதனால் நான் என்ன சொன்னேன்னா, என் கடைக்கு தேவைப்படுற மாதிரி கொடுங்கன்னு இது எடுத்தாங்க. கொஞ்சம் சத்தம் இருக்க தான் செய்யும் மேடம், வீட்டுக்குன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். வீட்டில் தூங்கும்போது சத்தமாக இருந்தால் சிலருக்குலாம் தூக்கமே வராது. அப்படின்னா கண்டிப்பாக இது எடுக்காதீங்க, பயங்கர சத்தம் வந்து போட்ட உடனே. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ் க்யூப் போடுற இடம் இருக்குது, கீழே தண்ணி ஊற்றுற இடம் இருக்குது. அதுக்கப்புறம் இது ஃபேன் மாடல் அப்படின்றதால நல்லா காற்று பயங்கரமாக வந்து ஒரு 10-15 பேர், ஒரு 10 பேர் இல்லை ஒரு 8 பேர் உட்காந்து இருக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து ஐஸ் க்யூப் போடுறது தான். என்னைக்கு சொட்டி கீழே ஐஸ் க்யூப் போடுறதுன்னு எனக்கே தெரியல. ஐஸ் தண்ணி நீங்கள் வேணால் ஐஸ் தண்ணியாக யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படி ஊற்றிங்கன்னா இன்னொரு கூலிங் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏசியோட கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஏசி அளவு கொடுக்காது, ஒரு 30% வேணால் கொடுக்கலாம். ஏசி யூஸ் பண்ணுறவங்களுக்கு air cooler வேணால் எக்ஸ்ட்ரா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை ஏசி வேண்டாம் எனக்கு air cooler ஓகே அப்படின்னா ஓரளவுக்கு சில்னஸ் கொடுக்கும் ரூம் டெம்பரேச்சரோட. இங்கே தண்ணி ஊற்றுறது சொல்லியிருந்தாங்க. அதோட ரிமோட் கண்ட்ரோல் வந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஏன்னா நம்ம ஏசிலாம் ரிமோட்ல யூஸ் பண்ணுற மாதிரி இதையும் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னாங்க. ரிமோட்ல பார்த்தீங்கன்னா பவர் பட்டன், அதுக்கப்புறம் இங்கே ஒரு ION button இருக்குது, அது என்னன்னு எனக்கு தெரியல. Speed, cooling, swing, timer, so இதெல்லாம் இருந்தது. பேசிக்கலி ஒரு அங்கே இருக்க மேனுவல் ஆப்ஷனை இங்கே ரிமோட்ல கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
எல்லா டீட்டெயிலும் பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த air cooler வாங்கலாம் இல்லை வாங்கக்கூடாதா, எப்படி டீட்டெயிலாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எந்த air cooler வாங்குறதுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் எதை வாங்கினா நல்லாயிருக்கும் உங்களுக்கு தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். Air cooler வாங்குறதுலாம் இருக்கட்டும், ஏசி வாங்கினா என்னென்ன பிரச்சனை வரும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்க என்னோட ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.